ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனுமதி தேவசபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இரண்டாம் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிப்போம். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை, வெளியிலுள்ள திராட்சை கொடி பழமில்லாமற் போவதுமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். உங்கள் நிமித்தம் நான் கண்டிப்பேன் என்று சொல்கிறார். எதை கனி கூடாதபடி தடுக்கிற எந்த கிரியைகளாக இருந்தாலும் நம் நிமித்தம் நம்முடைய ஆண்டவர் கண்டிக்கிறவர். அதான் நம் நிமித்தம், உங்கள் நிமித்தம் கண்டிப்பார். நமக்காக, அதாவது நம்மை கெடுக்கிற, நம்முடைய குடும்பத்தை கெடுக்கிற, ஊழியத்தை கெடுக்கிற, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கனி கூடாதபடி கெடுக்கிற சத்துருடைய எல்லா கிரியைகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்வார்? கண்டிப்பார். அவர் ஜீவனுள்ள தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டு ஒரு அருமையான தேவனுடைய பிள்ளைய, உன்னுடைய வாழ்க்கையில் என் என் வியாபாரம் நஷ்டப்பட்டு போகிறது, அல்லது என் குடும்பம் நஷ்டப்பட்டு போகிறது, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் சத்துருவா நான் புகுந்து விட்டான், என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கிரியை நடக்கிறது, என்னை என் வாழ்க்கையினுடைய சமாதானம் சந்தோஷம் என்கிறதான கனியை நான் இழந்து போகிறேன், ஆசீர்வாதம் என்கிற கனியை இழந்து போகிறேன் என்று நினைத்தால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். உங்கள் நிமித்தம் கண்டிப்பாக. ஆமென், அல்லேலூயா. வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பம், நம்முடைய வியாபாரம், நம்முடைய தொழில், நம்முடைய படிப்பு நமக்கு கனி தராதபடிக்கு கெடுக்கிறதான எந்த செயலாக இருந்தாலும், மனிதர்களாக இருந்தாலும், கிரியைகளாக இருந்தாலும் இயேசுவானவர் என்ன செய்வார்? கண்டிப்பார். அவர் ஜீவனோடு வாழ்ந்த நாட்களும் அதைத்தான் செய்தார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேத புஸ்தகத்தில் பல உதாரணங்கள் இருக்கிறது. ஆபிரகாமுக்கு அபிமெலேக்கு ராஜா தீமை செய்ய வேண்டி நினைத்த போது அவர் கண்டித்தார். ஸ்தோத்திரம். கர்த்தர் எச்சரித்தார், தொற்றக்கூடாது அப்படின்னார். யாக்கோபுக்கு அவன் மாமன் தீமை செய்ய நினைத்த போதும் அவனையும் என்ன செய்தார்? கண்டித்தார். ஆமென், ஸ்தோத்திரம். நலமானது மட்டும்தான் அவன்கிட்ட பேசணும். அப்போ நமக்காக அவர் யார் எதை என்ன செய்வார்? பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் கானான் தேசத்துக்கு நேராக வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா, பார்வோன் பின்தொடர்கிறான், பயமுறுத்துகிறான். அதுக்காக பார்த்துக்கிட்டே இருந்துருவார் அவரு? இருக்க மாட்டார். யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி நாலு நான் வாசிக்க கேட்போம். யாத்ரா பதினான்கு இருபத்தி நான்கு.
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கத் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய ரதங்களில் இருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார்.
ம் கிழக்கு வெள் ம் ஆ
அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலர் விட்டு ஓடிப்போம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள்.
அவன் கண்டித்தார். ம் எங்கே வாரீங்க என்னுடைய பிள்ளைகள் என்று அவர் கண்டித்த போது பார்த்தீங்கன்னா சக்கரம் கலண்டு ஆரம்பித்தது, குதிரைகள் உறங்கி விழ ஆரம்பித்தது. அதாவது வெட்டாந்தரையெல்லாம் சகதியாக மாறினது, எல்லாம் அங்கேயே அழிஞ்சு போட்டு. காரணம் என்ன அப்படின்னா தேவனுடைய கண்டிப்பு. மத்தேயு எட்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காற்றும் கடலும் சீசருடைய பிரயாணத்தில் என்ன செய்யுது, இயேசு இருக்கிறார் பயங்கரமாய் எழுந்தன. ஆனால் இயேசு எழுந்து என்ன செய்தார்? வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலை அதட்டினார்.
அதட்டினார், கண்டித்தார், அமைதல் உண்டானது, கரை சேர்ந்தார்கள்.
உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
அருமையான தேவனுடைய உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா போராட்டங்களை கர்த்தர் பிசாசுடைய போராட்டங்களை கண்டித்து அமைதலையும் ஆசீர்வாதத்தை தந்து நிச்சயம் நடத்துவார். நல்ல பிதாவே, எங்களுக்கு விரோதமாய் வருகிற ஆண்டவருடைய காரியங்களை நீர் கண்டித்து எங்களுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை தரப்போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்தம் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.